உன்னை பார்க்கும்போது அப்படியே செல்றது நானே. அடியே உன்னை பார்க்க.
விலைவாசிக்கு உனக்கு ஒரு புல்லட் செலவழிக்க முடியாது. போ.
கேமரா இருக்கியா? Sorry sir.
ஏய், மூடிட்டு வீடு.
நான் சந்தோஷமா இருந்தது என் ஆந்திரே கூட மட்டும்தான்.
இதில் இன்றைக்கி தான் நம்ம பார்க்க போகிற திரைவிமர்சனம். இப்போது பொதுவாக கலைப்படம் எடுக்க போகிறேன், அது ஒரு பெரிய அந்த ரியாலிட்டியை கொடுக்க போகிறேன் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்க காலகட்டத்தில் முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் ஓரியன்டு, ஒரு த்ரில்லர், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக வேணுமா? இந்த வாரத்தில் வெளியிருக்கக்கூடிய திரைப்படங்களில் ரெட்டத்தலை மிக முக்கியமானது. ஒரு நண்பர் சொல்கிறார், ரெட்டை தலைவலிங்கிறார். அப்படிலாம் சொல்லக்கூடாது. எப்படி அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா யங்ஸ்டர்ஸு படம் தேட்டரில் போய் யார் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு தகுந்தாப்புல தானே கொடுக்க முடியும். இவர்கள் நம்மளுக்கு தகுந்தாப்புல, இப்போ நம்ம சொல்கிறதே வேத வாக்கில்லை, நம்மளை கேட்டுட்டு போகிறவங்க நம்ம பார்க்க எத்தனை பேர் அதான் பண்ண முடியும். அதனால் அப்படியெல்லாம் விமர்சனங்கள் செய்வது வந்து ரெட்டை தலைவலி, அதெல்லாம் இஷ்டத்துக்கு ஏதோ கொடுக்க முடியாது, இதை வச்சுட்டு இருக்கக்கூடாது, கோடிக்கணக்கில் செலவு பண்ணி வச்சுருக்காங்கிறதுனால அப்பரோட்டிய கிணறு இருந்தால் உப்பு தண்ணி குடிக்கணும்னு சொல்ல வரல. ஓகே, கதை என்னங்க, ஒரு அருண் விஜய் ஒரு ஏழைப்பாலை, ஒரு சாதாரணமான ஒரு அப்பா அம்மா இல்லாத பையன். அவருக்கு ஒரு சின்ன வயசில் ஒரு பொம்பளை பிள்ளை அறிமுகமாகுது. அது அறிமுகமானோடனே லேட்டர் வயசில் இவர் வெளியூர்லாம் போயிட்டுக்கிட்டு வர்றாரு. ரெண்டு பேரும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை. அது அந்த பொண்ணு ரெஸ்டாரண்ட்டில் இருக்குது. ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்கிறாப்புல ஒரு அழகிய பொண்ணு. அந்த பொண்ணோட வருத்தம் என்னென்னா, நல்லா அழகாக நல்லா அழகாக இருக்கிறேன், நல்லா பேசுகிறேன், தமிழ் பேசுகிறேன், எனக்கு வந்து நான் மாடலிங் ஆசை ஆசைப்பட்டேன், யாருமே அப்படி ஒரு வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அது ஒன்றும் நியாயமான வருத்தம் தான். அதனால் நான் ஃப்ரான்ஸ் போகிறப்ப, என்னது ஃப்ரான்ஸ் எதுக்குப்பா, நான் உன்னையே நினச்சிக்கிட்டு இருக்கேன், எப்போதும் என் கூட இருக்கு. ஆமாம், அப்போ சின்ன வயசில் சொன்னேன், அதை இப்போ ஒன்றே பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி ஒதுக்கிடு. இல்லை சொன்னோன்னே, இல்லை நான் உனக்காக பண்ணேன். அந்த பொண்ணுடைய ஆம்பிஷன் என்னென்னா, நீ வந்து நான் காதலிக்க நான் கல்யாணம் பண்ணக்கூடிய மனிதர் வந்து அலெக்சாண்டர் மாதிரி ஒரு உலகத்தையே கட்டியாண்ட மனிதராக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஆசை தானே, எல்லாருடைய ஆசை தானே இருக்க வேண்டும். அதுபோல் வந்து நான் வந்து உலகத்திலே அழகியாக எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு கிளியோபட்ரா இருக்கணும். ஒரு பேராசை தான் என்றானா, அதாவது இதற்காகத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரன் என்பது மாதிரி நமது அப்துல் கலாம் அவங்க சொல்கிறாங்க. என்னென்னா எல்லாவற்றிற்கும் ஆசைப்படணும், ஆசைதான் பட சொன்னார். அடையக்கூடிய முறைகளை வந்து அவரவர்கள் நியாயமாக தேர்ந்தெடுக்கணும் தான் அவர்கள் அறிவுரை வழங்கினார்கள். அது மாதிரி செய்வதற்கு இந்த சமயத்தில் அருண் விஜய் வந்து யோசிச்சுக்கிட்டே வர்றாரு. ஒரு ஒரு காரை அடித்து தள்ளிடுது. என்னடான்னு பார்த்தாக்கா அந்த காரில் இருந்தாலும் வந்து இன்னொரு விஜயா இருக்கிறார், அருண் விஜயா இருக்கிறார். அதில் என்னையாது நீயும் நானும் எப்படி அப்படின்னு ஒரு சினிமாத்தனம் தானே. அந்த காலத்து பாகவதர் காலமாக இருக்கட்டும், உத்தம எம்ஜிஆராக இருக்கட்டும், சிவாஜி எல்லாமே டெக்னாலஜி வளர்ந்தோடனே அதை இம்ப்ரூவ் பண்ணுவதற்கு தன்னுடைய வளர்ச்சியை பயன்படுத்தி கொண்டார்கள். அதுபோல் இது ஒரு ரெட்டை இதுதான். அது தெளிவாக இருக்கா, எது மறைவிடமோ மறையோ சொல்லல இல்லை, ஸ்ட்ரைட்டாகவே ஏப்பா நான் பெரிய பணக்காரன், நீ வந்து ஏழைப்பாளையம் இருக்க, நீ ஒரு நாள் வாழ அப்படின்னு. இந்த போய் பார்த்தாக்க ரெண்டு பேரும் கெட்டப்பெல்லாம் மாற்றுறீங்க. இது போனால் அந்த பொண்ணுக்கிட்ட பார்த்தா அந்த ப பணக்கார பையனை தான் லைக் பண்ணுது, என்னடா அது இப்படி வந்திருக்கிறியே அப்படின்னு சொல்லி. ஒரு சினிமேட்டிக் தானே. இதில் போய் நேச்சுரலாக கிச்சுரலாக பண்ணதெல்லாம் சும்மா அதான் வேலை வெட்டி இல்லை, வாய்ப்பு கிடைக்காத ஆட்கள் புலம்பிட்டு கிடப்பான், அதை நம்ம சொல்லக்கூடாது. ஸோ அந்த படம் வந்து ரெண்டு மணி நேரம், ஒரே ஒரு சாங் இருக்குது, அப்புறம் மெலோடி அந்த ஓரத்தில் போயிட்டுருக்கு. இந்த திரைப்படம் வந்து குடும்பத்தோடு பார்க்கலாமா, நண்பரோட பார்க்கலாமா, உறவினரோட பார்க்கலாமா, பெரிய மனுஷோட பார்க்கலாமா? டிவியில் வரும், வீட்டில் உட்காந்துட்டு மல்லாக்கப்படுத்திக்கிட்டே பார்க்கலாம், அல்லது ஓடிடியில் வரும் பார்க்கலாம். ஆனால் அதற்கு முன்பு தியேட்டரிக்கல் எஃபெக்டில் பார்க்கும்போது அந்த ஹாலிடே வருதுல, இது ரொம்ப பயனுள்ளதாக பயன்படுத்தலாம். ஒரு நல்ல ஒரு திரைப்படம், பார்க்க வேண்டிய திரைப்படம். இதில் technology wise, technical wise, music wise, இயக்குதல் வைஸு அற்புதமாக கொடுத்துருக்காங்க. அதை சொல்வதற்கு நாம் இல்லை. அங்கே ரெண்டு மணி நேரம் போக வர ஒரு அரை அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ஒரு கீழே ஒரு கால் மணி நேரம், ஒரு நாலஞ்சு மணி நேரம் என்டர்டெயின்மெண்ட் கொடுக்குதா? நிச்சயமாக கொடுக்குது. எல்லாரும் பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.